உள்ளூர் மூலக்காரங்க 4 பேர் வாங்க சாமி. சாமி வந்தால் குணசேகரன் பாண்டி
புத்திரனை தானறுத்து பக்தியுடனே சமைக்க பிணந்தின்ற உந்தகப்பன் பேயோடு ஆடியவன், பேயோடு ஆடியவன் மாயக்கபாடனவன். பெருமைகளை சொல்ல வந்தால் ராஜனுக்கு பிள்ளையாய் தான் பிறந்தான் என்ன தண்ணீர் இறைக்க. போர்வினையும் பில்லாலே தார்வேந்தன் தான் அடிக்க புத்தி மதிமயங்கி சற்றறிவு இல்லாமல் பாசி பல சாஸ்தி.
பாலு பாலு வாங்க பால் பால் மரம் ஒன்று போட்டு அவசரமா தேரேறி அதிபார்த்து மேலே அந்த ஜன தேவ சபை மங்கனமா போகையில ஆனை ஒன்று நீளவும் கரமூலை ஒன்று நீளவும் அரவங்கிறதுக்கு குருநகர் வரவும் ஆண்ட கோட்டை ஆர்க்குமாற மாந்தரெல்லாம் பதற புறத்தி மாரடித்து கங்கணம் கடை ஒடித்து அம்மா அடி என்றளவு கம்மால நேர் வரவே கரியான கொண்டு கரிய புடவை கட்டு கருத்திடவே ஆயிரம் படைத்த மண்ணாயம் இழத்த காரியம் என்னவென்று மலர்நீர் எமக்கு கையில நவாயிரம் படையும் மனமகிழ்ந்தே உரைத்தான். ராமராஜேந்திரனை உன் மாமனானில கண்டன் சமம் செய்வதாலே ககனருக்கு மேலே மாறப்பட்ட கல்வி மதன் கைலாசமூர்த்தியிடம் ஒயிலாக சென்ற உடன் நமஸ்கரித்து திறமாக துதித்து வேறொரு வாங்கப்பா, ஆளு வாங்கப்பா, வேறொரு வாங்கப்பா, பாட்டு மணி. கைலாசமூர்த்தியிடம் ஒயிலாக சென்ற முறை வேந்தொருக்க ஒரு காலத்தில் முப்படைக்கு கண்டதில்லை. ஓடமே சொல்லுவாரே சிவமே நம்ம ஆராய்ந்து நன்மை கட்டி கண்பவாரே காதலால் தோன்ற வந்துருங்க. எல்லாருமே பார்வதி பரமேஸ்வரனை பெருமாளை கும்பிட்டுருங்க. என்னென்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி கும்பிட்டுருங்க. நேற்று ஐயோ எனக்கு கல்லாசம் சிக்கிடுச்சு, போன கைலாசம் சாமி கிட்ட இல்லைங்க. ஐயோ நான் பாவி சண்டாளி ஏணி மேல ஏணி வச்சு, ஐயோ நான் பாவி சண்டாளி ஏணி மேல ஏணி வச்சு போன எமலோகம் பாப்போம்னா, ஐயோ நீங்க போன எமலோகம் பாப்போம்னா எனக்கு ஏணி சரிக்கிடுச்சு, ஐயோ எனக்கு ஏணி சரிக்கிடுச்சு, நீங்க போன எமலோகம் சாமி கிட்ட இல்லைங்க. ஐயோ எனக்கு வந்த பொண்ணான மாமாவே பொண்ணு உலகம் போனது என்ன, ஐயோ நீங்க பொண்ணு உலகம் போனது என்ன, அந்த அன்புடைய மாமாவே, ஐயோ எனக்கு வந்த அன்புடைய மாமாவே அவரை உதவி போனது என்ன, நான் வாழும் இடத்தை விட்டு, ஐயோ நீங்க வாழும் இடத்தை விட்டு வைகுந்தம் போனீரே, நீங்க இருக்கும் இடத்தை விட்டு, ஐயோ நீங்க எனக்கு இருக்கும் இடத்தை விட்டு ஈஸ்வரதி போனீரே, வீட்டில் மனை இருந்து, ஐயோ நான் பாவி வீட்டில் மனை இருந்து எடுத்து வைக்க வாக்கிருச்சு, ஐயோ நான் எடுத்து வந்த வாக்கிருச்சு, கோவில் படியேறு, ஐயோ நான் பாவி கோவில் படியேறு, பாவி கொண்டு வந்த வாக்கிருச்சு, துப்பான கல்போரம், ஐயோ எனக்கு துப்பான கல்போரம் பாவி தொடங்குறதா சாமியை காணோம். வரம் அருள் புரியும் அருள் புரிகின்ற திருவடிவில்லை கையில் கொண்ட குருகுல மகளே மனமது போன்ற மாரவ சீதன உதார நிதானந்த பரிபூரணமதாய் விளங்கும், பரிபூரணமாய் விளங்கும். ஐயோ மையதரும் மன்மதரை கையலரும் மெய்யிழந்து வாங்கலடி ஜாதிகளா, ஐயோ இன்னைக்கு வாங்கலடி ஜாதிகளா, வாங்கிகளா கேளுங்கடி அங்கே மஞ்சம் மீதிலே பாவி சண்டாளி சஞ்சலமா துமையிலே மாதோ வந்து என்ன தேடி தேடி இருந்து எனக்கு மருகினார் போல பாவி பாவி பெருங்குரல் விட்டழுதா வாழ்வை எனக்கு வந்து பால் விரமணம் செய்திருக்க வந்தால் வனத்திலங்கு, ஐயோ எனக்கு வந்தால் வனத்திலங்கு பாவி நொந்தழுதால் கனகத்தில் வாழும் பற்றி தரிகள, ஐயோ எனக்கு வாழும் பற்றி தரிகள. எல்லாரும் கேளுங்க என் குறைய, எல்லாரும் கேளுங்க என் குறைய. வைனா வேண உனக்கு பாவி ஒயினாவே களத்து இன்னைக்கு மணிப்புறா ககல மணிப்பிள்ளை குக்குகளா மாடப்புறா சிறுகுருவே மாடப்புறா சிறுகுருவே நேரம் அடகிடக்கும் வரவே, நேரம் அடகிடக்கும் வரவே. வன்னி மலை நெய்யிழுப்ப பாவி சொன்னேன எஞ்சலுப்ப, சொன்னேன எஞ்சலுப்ப. மாலை உறங்கும் ஆடமாரம் என்ன மைத்துனரை கண்டதுண்டா? ஐயோ என்னுடைய மைத்துனரை கண்டதுண்டா? எல்லாரும் சற்றை உரைச்சிடுங்க, ஐயோ நீங்க எல்லாரும் சற்றை உரைச்சிடுங்க. மாண்டுடுவே என்று சொல்லு ஆண்டவனாதன் மகளோ வழியில் உருண்டழுதா சாமி நயமுள்ள சாமி பென்றதிகம். ஐயோ எனக்கு பொண்ணு புளிய மரம், ஐயோ எனக்கு பொண்ணு புளிய மரம், இந்த நேரம் புகை பிடிச்சி வேகுதுன்னு, ஐயோ இந்த நேரம் புகை பிடிச்சி வேகுதுன்னு நான் பொண்ணா விசிறி கொண்டு பாவி சண்டை ஆளி பொடிசும் போ தண்ணி கொண்டு போயத்தை போனாதும் இந்த புகையும் தண்ணியிலம்மா என்னுடைய பொண்ணா குற சாமி யாரல்லம்மா. ஐயோ எனக்கு தங்க புளிய மரம், ஐயோ எனக்கு தங்க புளிய மரம், நேரம் தலை பிடிச்சி வேகுதுன்னு நான் தங்க விசிறி கொண்டு பாவி சண்டை ஆளி தனி சொம்பா தண்ணி கொண்டு தனலத்தை போனதும், ஐயோ நான் தனலத்தை போனதும் தனலும் தடிக்கிறம்மா, ஐயோ இந்த பாவி தனலும் தடிக்கிறம்மா. என்னுடைய தங்க குறை சாமி யாரெல்லாம் பொய்மடியே உனக்கு செங்க செவிழந்தோம் நேரம் சிறப்பானோ சாமி சாவிழந்தோம்.
ஐயோ எனக்கு மண்ணு செவரு என்ன, ஐயோ எனக்கு மண்ணு செவரு என்ன, உங்க வாசம் மதுப்பான தாவு என்ன, உங்க வாசம் மதுப்பான தாவு என்ன, நீங்க எல்லாரும் எனக்கு மங்க கூட நடனீங்க. ஐயோ நீங்க எல்லாரும் எனக்கு மங்க கூட நடனீங்க. இந்த மன்னவனார் போய் மாடியே இன்னைக்கு மண்ணு செவிழந்தோம். ஐயோ நம்ம அன்னைக்கு மண்ணு செவிழந்தோம். நேரம் மதுப்பான சாமி தாவிழந்தோம். ஐயோ நான் பாவி போன நேரம் மடி நிறைஞ்ச ஆரம் உண்டு. ஐயோ இந்த நேரம் மடி நிறைஞ்ச ஆரம் உண்டு. நான் இந்த மாபாவி கும்பியில நான் மண்ணா பிறக்காம, ஐயோ நான் பாவி மண்ணா பிறக்காம நான் பொண்ணாக நான் பிறந்து என்னோட பொண்ணியரை நான் இழந்து நான் இப்படி புலம்பி தவிக்கணுமா? ஐயோ நான் புலம்பி தவிக்கணுமா? இதை பார்ப்பவர்கள் சாமி சம்மதமா? பிறந்திருந்தா ஐயோ நான் பாவி கல்லா பிறந்திருந்தா அந்த காளியம்மன் கோயிலுக்கு நான் கல்லு சிலை ஆகியிருப்பேன். எனக்கு காலையில பூஜை உண்டு, நேரம் கை நிறைஞ்ச ஆரம் உண்டு. நான் இந்த கடும்பாவி கும்பியில நான் கல்லா பிறக்காம, ஐயோ நான் கல்லா பிறக்காம கருவாக நான் பிறந்து என்னுடைய கணவர் நான் இழந்து நான் கலங்கி தவிக்கணுமா? ஐயோ நான் கலங்கி தவிக்கணுமா? கண்டவர்கா சாமி சம்மதமா?
கருமருந்த உள்ளடச்சி அந்த கல்லு மலை தொங்கலில கரடி சுட போடிகளே, அந்த கரடி பட சாயலையே என்ன கொண்ட கருணப்பட இன்னைக்கு சாஞ்சது. ஐயோ இன்னைக்கு வெள்ளி மலை தொங்கலில, வெள்ளி மலை தொங்கலில இன்னைக்கு வேங்க புலி மேயுதுன்னு வேட நல்லா சொன்னாங்கோ. இரு புலி தோக்கடிச்சு வெடி மருந்த உள்ளடச்சு அந்த வெள்ளி மலை தொங்கலில வேங்க சுட போனீங்களே, அந்த வேங்க பட சாயலையே சாமி என்ன விமலப்பட இன்னைக்கு சாஞ்சதுன்னு.
அம்மா ஐயோ இன்னைக்கு என் புருஷனை தோற்று விட்டு, ஐயோ இன்னைக்கு என் புருஷனை தோற்று விட்டு, ஐயோ நான் மஞ்சாய் அழகி அம்மா, ஐயோ நான் மஞ்சாய் அழகி அம்மா, ஐயோ என் மன்னவரை தோற்று விட்டு, ஐயோ என் மன்னவரை தோற்று விட்டு, ஐயோ நீ நான் குற்றானும் குருநாள், ஐயோ நீ நான் குற்றானும் குருநாள், ஐயோ நீ நான் குழந்தை வந்து விட்டதென்ன, எனக்கு நான் குழந்தை வந்து விட்டுறதுன்னு என் கொண்ட தரை தான் இருந்தா, என் கொண்ட தரை தான் இருந்தா, இன்னைக்கு நான் குழந்தை குல மதிப்பேன், இன்னைக்கு நான் குழந்தை குல மதிப்பேன், எனக்கு நான் குழந்தை சுட்டிடுவேன். ஏங்கி புலம்பருட்டா ஈஸ்வரனா தன்பாளம். எனக்கு நின்றழுவ நேரமில்ல, ஏங்கி புலம்பருட்டா ஈஸ்வரனா தன்பாளம். ஐயோ இன்னைக்கு நான் பாவாடை கட்டும் பொண்ணு, ஐயோ இன்னைக்கு நான் பாவாடை கட்டும் பொண்ணு, ஐயோ இன்னைக்கு நான் பாதசரம் போடும் பொண்ணு, இன்னைக்கு நான் பாதசரம் போடும் பொண்ணு, ஐயோ இன்னைக்கு நான் பாதியில இருப்பேன் அண்ணன், ஐயோ இன்னைக்கு நாங்க பாதியில இருப்போம் அண்ணன். எனக்கு ஒரு பார்த்தவங்க சொல்லடியே, எனக்கு ஒரு பார்த்தவங்க சொல்லடியே, எங்கே போல பொருட்டா ஈஸ்வரனா தன்பாளம். என்ன வருவாங்களம்மா, நான் சொல்லுறதை கேளுங்கம்மா, நான் சொல்லுறதை கேளுங்கம்மா. நான் 8 பிரயாணம் பண்ணு, நான் 8 பிரயாணம் பண்ணு.
வித்தையா சிங்கார வண்ணங்களா சீராய் பெருத்த எந்த சீராய் பெருத்த எந்த தேசியனார் என்கணவன், தேசியனார் என்கணவன் நான் எப்போதோ காண்பேனம்மா. என் சோட்டு பெண்டுகளா இறைவாழ தண்டுகளா இறைவாழ தண்டுகளா இன்னைக்கு பந்தோ பிரிக்கிறியே, என்னை பத்த அம்மா எனக்கு பந்தோ பிரிக்கிறியே, இந்த வந்த சனம் போகுறியே, உற்றார உரம்பரையே ஊரு சனம் அத்தனையே என்ன சந்தியே குந்த வச்சு என் கணவர் என்ன சந்தியிலே குந்த வச்சு இன்னைக்கு தரித்தார வாங்கினியோ அப்ப தாயே அப்பைகளுக்கு வாங்கினா தனி வழிய வாழலாமா வாங்கினியோ நான் இருந்து இந்த மண்ணுலகில் வாழலாமா பொட்டிழந்து பூ இழந்து பூவுலகில் வாழலாமா என்ன கண்டா சைனமெம்பா எனக்கு பக்கம் வந்தா தோசையம்பா.
பாடுங்க பாடுங்க.